இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வக்கர நிலையில் 10ஆம் வீட்டில் உள்ள சனி நீங்கள் கடுமையாக கடின உழைப்புக்கு தயாராக இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. மேலும் உங்கள் மீது வேலை அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. உங்கள் வேலையை சரியான முறையில் மற்றும் சரியான நேரத்தில் நீங்கள் முடிக்கிறது உங்கள் வேலையில் செயல்திறன் மேம்பட முக்கிய காரணமாக இருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்கணும். வியாபாரத்தில் வளர்ச்சி யோகங்கள் உருவாகும். சமுதாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மேலும் இளைஞர்களின் ஆதரவை பெறுவீங்க. இதனால் உங்கள் வணிகம் முன்னேறும். நீங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் பிற மாநிலங்கள் மூலம் ஆதரவு மற்றும் நல்ல முதலீட்டை பெறலாம். இது உங்கள் வணிகத்திற்கு ஒரு நல்ல திசையை தரும். அஞ்சாவது வீட்டில் குரு இருப்பதனால முழு அம்சம் நீங்கள் கல்வியில் விரும்பிய முடிவுகளை பெறுவீங்க. உங்கள் மனம் அறிவை பெறுவதை அதை பார்த்தே நகரும். ஆனால் உங்கள் செறிவு அவ்வப்போ தொந்தரவு செய்ய தொடங்கும். படிப்பில் சீரான தன்மை இல்லை, அதனால் உங்கள் செயல்திறனை பாதிக்குது. நீங்கள் அதை நிர்வகிக்கணும். உங்கள் ராசியில் குரு கிரகம் இருக்குது. உங்கள் மனதில் பொறுமையும் சரியான எண்ணங்களும் நிறைஞ்சிருக்கு. அதனால் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து சூழ்நிலைகளை கையாள முடியும். கேது பகவான் மாதம் முழுவதும் அஞ்சாவது வீட்டில் அமர்றாரு. மேலும் குரு அவர் மீது முழு பார்வையை பெறுறாரு. இதனால் உங்கள் உறவின் ஆன்மீகம் அதிகரிக்குது. நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக உணர்வீங்க. நீங்கள் ஒன்றாக ஒரு கோயிலுக்கு அல்லது மதஸ்தலத்திற்கு சுற்றுலா போவீங்க. செவ்வாய் ஏழாம் வீட்டில் பயிற்சி அடைகிறதுனால அவ்வப்போது வாக்குவாதங்கள் மற்றும் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்படுது. இது அனைத்தையும் மீறி நீங்கள் உங்கள் உறவிலிருந்து பின்வாங்க வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சிறந்த வாழ்க்கை துணையின் நீங்கள் கடமையை நிறைவேற்றுவீங்க. குழந்தை பாக்கியம் பெற விரும்பும் தம்பதிகளாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் நிறைவேறும். திருமணமாகாத ஜாதகங்களாக இருந்தால் திருமணத்திற்கான யோகங்கள் எல்லாம் இருக்குது. ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் 11வது வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் வருமானத்தை அதிகரிக்க முயற்சி செய்வார். உங்கள் பணத்தை அதிகரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மேலும் உங்கள் வியாபாரத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணத்தை பெறலாம். மேலும் உங்கள் வணிகத்தில் பண அதிகரிப்பால் உங்கள் நிதிநிலையும் மேம்படும். மாதத்தின் ஆரம்பத்தில் செவ்வாய் இருக்குது, பலவீனமாக இருக்குது. அதனால் நீங்கள் சில சிறிய காயங்களால் பாதிக்கப்படுவீங்க.
அல்லது நீங்கள் அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிருவீங்க. சனி 12வது வீட்டில் வக்கர நிலையில் இருக்குது. நீங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை போக்க தினமும் யோகா மற்றும் தியானம் செய்யணும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ஜூலை மாதத்தில் நம்பிக்கைக்குரிய பணவரவை அளிக்குது. குடும்ப விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும். புதிய வருமான ஆதாரங்களை கண்டுபிடிக்கிறதுல கவனம் செலுத்தி உறுதியுடன் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவீங்க. இந்த மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வாழ்க்கையில் புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துவீங்க. இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத தோல்விகள் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்படுது. இது உங்களின் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட வெளிப்புற காரணங்களாலும் வேலை அழுத்தம் காரணமாகவும் உருவாகுது. தூக்கமின்மை மனதில் அமைதியின்மையை ஏற்படுத்துது. நீண்ட கால முதலீடுகள் ஜூலை மாதத்தில் ஓரளவு வருமானத்தை கொண்டுட்டு வருது. இந்த மாதம் முழுவதும் குழந்தைகளுடன் நல்லுறவு இருக்கும். இந்த மாதம் நீங்கள் எதிரிகளை வெல்வீங்க மற்றும் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் நீங்கள் உங்கள் தொடர்புகளையும் சமூக ஊட்டத்தையும் வளர்த்துக்கிருவீங்க. இது நீண்ட காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஜூலை மாதத்தில் ரிஷபராசி என்பவர்கள் இளம் வயதினர் சிலர் தங்கள் மனதில் உண்மையான காதல் மலர்வதை பார்க்கலாம். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் குடும்பச் சூழலில் அன்பும் பிணைப்பும் இருக்கும். ஜூலை மாதம் குடும்ப உறுப்பினர்களுடன் குறுகிய தூர பயணங்கள் மற்றும் பிக்னிக்குகள் நீங்கள் போவீங்க. சில ஜோடிகளுக்கு இந்த மாதம் உறவில் நல்ல பிணைப்பு இருக்கும். எதிர்கால இலக்குகள் மற்றும் திட்டங்கள் பற்றிய விவாதங்கள் இருக்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணையுடன் கூட்டாளியுடன் திறந்த மற்றும் வெளிப்படையான தொடர்பு ஏற்படும். தம்பதிகள்கிட்ட பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். திருமணம் நன்றாக நடக்கும். சில ஒற்றை நபர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபரை அல்லது சாத்தியமான வாழ்க்கை துணையை சந்திக்க போகிறீங்க. சில ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தில் நிதி வாய்ப்புகள் சாதகமாகவும் ஏற்றமிக்கதாகவும் அமையும். சவால்களை சந்திக்க நேரிடும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். Rishabam ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் நிதி நிலையில் ஜூலை மாதத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் சாதகமாகவும் ஏற்றமிக்கதாகவும் இருக்கும். புதிய வாய்ப்புகள் வரலாம். இருந்தாலும் மாதத்தின் முதல் பாதியில் அதிக செலவுகளை சந்திக்க போகிறீங்க. இது வாழ்க்கை துணை அல்லது வணிக கூட்டாளிகளின் பிடிவாதமான தன்மை காரணமாக இருக்கும். இந்த விஷயத்தில் உடன்பிறப்புகளும் ஒரு காரணமாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் முதலீடுகளை அடுத்து புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கணும். சில சமயங்களில் மருத்துவமனை செலவுகளும் ஏற்படும். ஜூலை மாதத்தில் பண செல்வத்தை குவிப்பதில் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பங்கு வகிக்கும். வாழ்க்கை துணையின் திடீர் செலவுகள் இந்த மாதம் ஒட்டுமொத்த நிதி வாய்ப்புகளை பாதிக்கும். இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் வருமானம் மற்றும் சேமிப்பு நிலை மேம்படும். அதிக வருமானத்திற்காக முயற்சிகளும் பலனளிக்கும். இந்த மாதத்தில் ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை வழங்குறதுல வர்த்தகம் மற்றும் ஊடகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். உங்கள் நிதிநிலை மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தில் ஸ்திரத்தன்மை இருக்கலாம். ஆனால் பொதுவாக உங்கள் ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலையில் அழுத்தம் அதிகரிக்கும். பணியிடத்திலும் சில சங்கடங்கள் இருக்கும். உத்தியோகம் மூலம் வருமானம் சீராக இருக்கும். சக ஊழியர்கள் மற்றும் உங்களுக்குரிய வாடிக்கையாளர்களுடனான புத்திசாலித்தனம் மேலும் பேச்சுவார்த்தை மேம்படுது. இதனால் உங்களுக்கு பதவி நீக்கம், வேலை அல்லது பதவி நீக்கம் ஏதாவது ஏற்பட்டால் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மேலதிகாரிகளின் ஆதரவு இருந்தாலும் ரெண்டாம் பாதியில் சக ஊழியர்கள் ஆதரவு ஜாஸ்தி. கொடுக்கப்பட்ட கூடுதல் பொறுப்புகளை கையாள கற்றுக்கொள்ளணும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு சில சந்தர்ப்பங்களில் கவனிப்படாமல் போனால் மேலதிகாரிகளின் எச்சரிக்கை செய்வாங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள ரிஷபராசி என்பவர்கள் வாடிக்கையாளர்கள் சேவையில் கவனம் செலுத்தி புதிய வாடிக்கையாளர்களை பெறுவீங்க. ஒரு எதிர்பாராத நிகழ்வு வணிக ஒப்பந்தங்களில் கவலை மற்றும் ஏமாற்றங்களை தூண்டும். அதனால் விரிவாக்க எண்ணங்களை கவனமாக கையாளணும். வணிகத்தில் மேம்பட ஞானம் மற்றும் பொருத்தமான முடிவெடுக்கும் திறன் மூலம் செலவுகள் குறையும். குறிப்பாக இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் புதிய ஆர்டர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வருமான ஓட்டம் மற்றும் வருவாய் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். தலைமைத்துவமும் சூழ்நிலைக்கேற்ப செயல்படும் புத்திசாலித்தனமும் லாபத்தை உங்களுக்கு சந்தையில் அளிக்கும். வணிக கூட்டாளர்களுடனான உறவுகள் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் சாதகமாக அமையும். மாதத்தின் முதல் பாதியில் முதலீடுகள் மற்றும் செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். வியாபாரத்தில் அதிக தெளிவுடன் நீங்கள் இருக்கணும், முடிவுகளை எடுக்கணும். வணிகத்தில் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் மேம்படும். அரசாங்கத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளும் இந்த மாதம் உங்களின் வியாபாரத்திற்கு சாதகமாகத்தான் இருக்கும். உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த மாத தொடக்கத்தில் தூக்கம் கெடலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. வெப்பம் மற்றும் சர்க்கரை அளவு தொடர்பான பிரச்சனைகள் உணரப்படுது. வெப்பநிலை அதிகரிப்பு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு இருமல் மற்றும் சளி தொடர்பான நோய் தொற்றுக்களையும் உருவாக்குது. உங்கள் உணவு பழக்கத்தை கண்காணிக்கணும். ஆரோக்கியத்திற்கு நேரத்தை நீங்கள் ஒதுக்கணும்.
சுவையான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்கணும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கல்வியில் கவனம் செலுத்தணும். நினைவாற்றல் திறன் மேம்படும். இந்த மாதம் கவனச்சிதறல்கள் குறைஞ்சு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படுது. வெளிநாட்டில் உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கு வெற்றியும் அமையுது. கல்வியில் சிறந்து விளங்க பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் 7, 8, 9, 10, 11, 14, 15, 16, 17, 18, 23, 24, 25 மற்றும் 26. அசுப தேதிகள் 1, 2, 3, 4, 19, 20, 27, 28, 29, 30 மற்றும் 31. இதுவரை இந்த பதிவில் ரிஷபராசி என்பவர்களுக்கான ஜூலை மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.